எல்லாருக்குமே வந்து மெஜாரிட்டி ஆஃப் the people வந்து அதர் இதாக இருப்பாங்க. நாங்கள் இப்போ என் கூட இருக்கிற எல்லா ஃப்ரெண்ட்ஸுமே வந்து ஹிந்துஸ் இருக்காங்க, கிறிஸ்டியன்ஸ் இருக்காங்க. எனக்கு நிறைய விஷயங்களில் சப்போர்ட் பண்ணது வந்து என்னுடைய ஹிந்து ஃப்ரெண்ட்ஸ் தான். நான் வந்து ஒரு காலத்தில், இப்போ நான் நல்லா இருக்கேன், ஒரு காலத்தில் வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். நான் படித்து முடிச்சுட்டு வேலை இல்லாமல் சென்னையில் வந்து பஸ்ஸில் போனால் பஸ்ஸுக்கு காசு கொடுக்கணுமேங்கிறதுக்காக நடந்து போய் நான் இன்டர்வியூஸ் அட்டன் பண்ணுவேன். அந்த டைமில் எனக்கு ஹெல்ப் பண்ணது என்னுடைய நண்பன் ராஜா. அங்கே உட்காந்துருக்கான் பாருங்க, வாடா. ஸோ இவன் ரூமில் தான் என்னை தங்க வச்சான். இவன் ரூமில் தான் நான் தங்கினேன். அப்போ நான் டிப்ளமோ முடிச்சிருந்தேன். அதுக்கப்புறம் இன்ஜினியரிங் முடித்தேன். டிப்ளமோ முடிச்சப்ப இவன் தான் என் கூட, இவன் ரூமில் நான் தங்கி, என்கிட்ட பத்து பைசா கிடையாது. இவன் ஞாபகம் வச்சிருப்பானு தெரியல அது நடந்த விஷயத்தெல்லாம். ஸோ இவன் ரூமில் தான் நான் தங்கியிருந்தேன். இவன் ரூமில் தங்கும் பொழுது என்கிட்ட காசு இருக்காது, இன்டர்வியூக்கு காசு கொடுப்பான். அது இல்லாமல் எனக்கு சாப்பிடவும் காசு கொடுத்துட்டு, சாப்பிட்டா காசு காலியாக இருக்கிறதுக்காக சாப்பிடாம இருக்காதா சாப்பிட்றா அப்படின்னு சொல்லிட்டு காசு கொடுத்துரு. என் பாக்கெட்டில் நூறுரூவா இரநூறுவா, அப்போ நான் சொல்லி ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நூறுரூவா இரநூறுவா பாக்கெட்டில் வச்சுட்டு போவான்.
இனமென பிரிந்தது போதும்.